வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, இன்றைய தேடல்கள் 267வது பகுதியில் நாம் விழிப்புணர்ச்சி மற்றும் வழிகாட்டல் தேடல்களில் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் ஆசையுடனும் நவகோள்கள் துணையுடனும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லா அனைவரையும் வாழ்த்தி இன்றைய பதிவு நாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து நாம் பல பதிவுகளில் ஏழாம் பாவகம் கலத்திரம் மற்றும் நட்பு அல்லது வெளி வேலை அல்லது கல்வி நிலையங்களில் அல்லது வேலை பார்க்கும் இடங்களில் அல்லது நம்ம வெளி வட்டாரங்களில் மற்றும் உறவுகள் மூலமாக வரக்கூடிய நட்பை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அதாவது நமக்கு தெரியும், ஏற்கனவே பல பதிவுகளில் அவர்களுடைய மனசாட்சியுடன் அவர்கள் பிரபஞ்சத்துடன் பேசுங்கள், அவர்களுடைய மனசாட்சிகள் பேசுங்கள். மனசாட்சியே உங்களுடைய நியாயாதிபதி நீதிபதி என கூறலாம். உங்களுடைய தவறுகள் எங்கே இருக்கின்றன என்பது அனைவருக்கும் அவரவருடைய மனதிற்கு தெரியும். நீங்கள் பட்டியலிட்டு பாருங்கள், உங்களுடைய தோல்விகளுக்கு காரணம் என்ன என்பது உங்களுக்கே தெளிவாக புரியும். இதனுடைய அடுத்தவங்களுடைய உதவிகளுடைய தேடல்களில் காலமும் பொருளும் தான் விரயம் ஆகுமே உடைய அதே சமயம் பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் பரிகாரங்கள் மூலமாகவும் பொருள் விரயமும் கால விரயமும் ஏற்படும் என்பது பல பதிவுகளில் நாம் விழிப்புணர்வுக்காக நாம் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டுள்ளோம். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் சிரமங்கள் அடையக்கூடாது என்ற எதிர்கால நேயர்களுடைய வழிகாட்டல்களாக எம்மை நாம் தொடர்ந்து உங்களுக்கு எமது பதிவுகளில் வலியுறுத்தி மற்றும் வழிகாட்டி கொண்டு உள்ளேன் என்பது பெரும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் எதிர்காலங்களில் அவர்களுக்கு மிகவும் புண்ணியமாகவும் உதவியாகவும் இருக்கும் என்ற நோக்கத்தில் கலத்திரம் ஏழாம் பாவகம், அதாவது ஆதி காலத்து நம்மளுடைய முன்னோர்கள் அழிவும் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என கூறி சென்றுள்ளார்கள். இது பொதுப்படையான ஒரு கருத்து ஆகும். எனவே ஆக்கமும் அழிவும் ஏற்படக்கூடிய ஒரு இதற்கு காரணம் உடைய பெண்மை அல்லது அனைத்திற்கும் காரணம் அழிவுக்கும் காரணம் உடைய முந்தைய காலத்து அனுபவஸ்தர்கள் கூறி சென்ற வழிகாட்டிகளை நாமும் பின்பற்றி அதனை நாம் சீர்தூக்கி பார்த்து நம்முடைய வாழ்வியலில் பொருத்தி நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். வாழ்வியல் ஆலோசனை எனவும் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்வியலில் நீங்கள் எங்கே இடத்தில் சிரமங்களும் தோல்விகளும் தடைகளும் ஏற்பட்டன என்பது உங்களுக்கு தெரியும். எனவே பரிகாரங்கள் மூலமாகவோ அல்லது உடைய வியாபார யுக்தியில் நீங்கள் சிரமப்படக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்ச்சி அல்லது வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளவும். எனவே ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, ஆக்கமும் அழிவும் உடைய அனைத்து முந்தைய காலத்து முனிவர்களிலிருந்து பெரியோர்களிலிருந்து அனைவரும் கூறி சென்றது ஞாபகப்படுத்துகிறோம். எனவே ஆதிகாலத்து சாம்ராஜ்யங்களை மன்னர் காலத்திலிருந்து எடுத்துக்கொண்டால் பல சாம்ராஜ்யங்கள் படையெடுப்புகள் மற்றும் பெண்களாலேயே நிகழ்ந்திருக்கின்றன என்ற சில குறிப்புகளும் நமக்கு உணர்த்துகின்றன. எனவே ஆவதும் அழிவதும் முக்கியமாக அதில் ஒரு பங்கு பெண்களுக்கு இருக்கும். பெரிய பெரிய ஜாம்பவான்கள் உடைய முன்னேற்றத்திற்கு தனக்கு பின்னால் ஒரு பெண் இருந்தார்கள் என கூறுவது அனைவரும் அறிந்தது. ஏற்கனவே பழைய பதிவுகளில் யாரையும் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறவோ குறிப்பிடவல்ல. பொறுப்பு துறப்பு என குறிப்பிட்டு பிரபல்யமான நபர்களை பற்றியும் குறிப்பிட்டு உள்ளேன். எனவே உலக கோடீஸ்வரர் முதல் சாமானிய குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு சாமானியன் வரை இந்த விஷயங்களில் யாரும் விதிவிலக்கு அல்ல. இதில் விதியும் விதிவிலக்குகளும் என்று சாக்கு போக்குகள் சொல்லவே நாம் அறிவுரைக்காகவோ அல்லது வழிதேடல்களுக்காகவோ பிறரிடம் நாம் செல்ல வேண்டியதில்லை. அவரவருடைய மனசாட்சிக்கு தெரியும். எனவே பாவகங்களை பொறுத்தவரை பகைவன் என்றுமே நமக்கு நன்மை செய்ய மாட்டான். பகைவனை பொறுத்தவரை நல்லவன் போல் இருப்பான், பரம சண்டாளன் என்பது உடைய பழமொழி. எனவே நல்லவன் போல் நமக்கு காட்சியளிக்கும் அனைத்தும் நல்லவன் கிடையாது. பகைவன் என்றுமே நன்மையை செய்ய மாட்டான். எனவே நாம் நம்முடைய வாழ்வியலில் ஆலோசனையாக எடுத்துக்கொண்டு நம்மை சந்திக்கக்கூடிய அல்லது நம்மை உடன் இணையக்கூடிய நட்புடன் பழகக்கூடிய அனைத்து நபர்களையும் பகையுடன் முழுவதும் நம்பி அவர்களிடம் நாம் சரணாகதி அடைவது பிற்காலத்தில் தோல்வியில் முடியும். எனவே இந்த வகையில் தான் திருமண பொருத்தங்களும் அமைந்துள்ளன. சஷ்டாசகம் 6க்கு 8, 8க்கு 6 என்ற ஒரு விஷயத்தில் நான் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ளேன். ஏன் இதை திரும்பவும் இங்கு இந்த பதிவுகளில் குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த ஆண்டு மூன்றாம் ஆண்டு நிறைவு முடிந்து நான்காம் ஆண்டு 2025இல் புது பொலிவுடன் வேறு ஒரு முறையில் உங்களுக்கு விளக்கங்கள் அளிக்க இருக்கின்றேன். அதனால் பழைய அதாவது நினைவூட்டல் என எடுத்துக்கொண்டாலும் சரி, பழைய பதிவுகளை சென்று பாருங்கள் என்று நான் கூறுவதை விட பழைய பதிவுகளை சில குறிப்பிட்டு கூறுகிறேன். எனவே இன்றைய காலகட்டத்தில் சிங்கிள் பேரண்ட் அல்லது விவாகரத்து வரை சென்று இன்றைய வழக்காடு மன்றங்களில் உடைய காத்திருக்கும் பல இளம் தலைமுறையினர் நவீன யுக்த காலத்தில் இன்று இந்த கலத்திர விஷயமே பெரும் பேசும் பொருளாக இருக்கின்றன. சின்னத்திரை பெரிய திரையிலிருந்து வழக்காடு மன்றங்கள் முதல் இன்று சமுதாயத்தில் நிகழக்கூடிய பல நல்லது கெட்டது, அதாவது கலத்திரம் விஷயமாக ஆண் பெண் உறவுகளை பிரதானமாக விளங்குகிறது. அதனால் விழிப்புணர்ச்சிக்காகத்தான் இங்கே குறிப்பிடுகின்றன ஒன்று பொறுப்பு துறப்பு யாரும் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை சொல்லவோ இங்கே பற்றி அந்த கலத்திரத்தை பற்றியோ நட்பை பற்றியோ அல்லது வேலை பார்க்கும் இடம் அல்லது கல்வி கற்கும் இடம் என நாம் எடுத்துக்கொண்டால் இதில் ஆண் பெண் என்று தனித்தனியாக எடுக்க முடியாது. ஆணாக இருந்தால் பெண்ணாலும் பெண்ணாக இருந்தால் ஆணாலும் பிரச்சனைகள் சந்தித்தே ஆக வேண்டும். இதில் விழிப்புணர்ச்சி அவசியம் தேவை. எனவே ஆவதும் பெண்களால் என முடிவு செய்ய முடியாது. ஆண்களும் இதற்கு ஒரு விதிவிலக்காக இல்லாமல் அவர்களும் இதில் அதிகமான பங்கு வகிக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் 20ஆம் நூற்றாண்டில் நவீன தொழில்நுட்ப வசதியுடன், அதாவது அலைபேசி மற்றும் சின்னத்திரை பெரிய திரை நவீன தொழில்நுட்பங்கள் உடைய மூலமாக நாம் சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் என்பதுதான் உண்மை. எனவே நூற்றாண்டை கடந்த எவரும் இல்லை. நூற்றாண்டை பழைய காலத்து முனிவர்கள், ரிஷிகள் மற்றும் ஜாம்பவான்கள் கூறியிருப்பது போல் யாரும் சரியான வழிகாட்டல்களை தெளிவுபடுத்தவில்லை. பொருள் ஈட்டுவதிலும் வியாபார யுக்திகளையும் பரிகாரங்களிலேயே ஆன்மீகமும் உடைய கடவுள் உடைய வழிபாடு இயற்கை வழிபாடை விடுத்து உருவ வழிபாடுக்கு வந்த பிறகு அனைவரும் பரிகாரங்கள் பரிகாரங்கள் என பரிகாரங்கள் மூலமாக எதையுமே நாம் நீக்க முடியாது. சாதாரண கோவில் முதல் மிக பிரபல்யமான கோவில் வரை அவர்களுடைய கடவுளுக்கு உடைய இடையில் இடைத்தரகர்களாக இருக்கக்கூடிய அவருடைய வயிற்றுப்பாட்டு கர்மாவிற்காக அவர்கள் பணிபுரிகிறார்கள் என்பதே உண்மை. எனவே நீங்கள் பரிகாரம் என்ற போர்வையில் செல்லாமல், வணிக ரீதியாக செல்லாமல் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டியது அவரவர்கள் கையில் தான் உள்ளது. எனவே இந்த வகையில் நாம் சீர்தூக்கி பார்த்து வாழ்வியலில் ஏற்படக்கூடிய இடைஞ்சல்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் விழிப்புணர்ச்சி பெற்று வழிகாட்டும் நபர்களை தேடி அலையாமல் காலமும் மற்றும் பொருளும் விரயம் செய்யாமல் அனுபவசாலிகள் எடுத்து கூறக்கூடிய ஒரு வழிகாட்டல்களை பின்பற்றி அதிலிருந்து நாம் விலகி கொள்ளவோ அல்லது நம்மை திருத்தி கொள்ளவோ அல்லது நாம் அதிலிருந்து உடைய மாற்றிக்கொள்ளவோ, மாறும் விதி, மாறாத விதி, மாற்றப்படும் விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நவகிரகங்கள் எதுவுமே மாறாது. அதாவது அதனுடைய பணியை நம்மை கேட்டு சூரியன் உதிப்பதில்லை, நம்மை கேட்டு சூரியன் மறைவதில்லை. எனவே அது அதனுடைய காலப்பலங்கள் அதனுடைய வழியில், அது அதனுடைய பயண பாதையில் அதனுடைய பயணங்களை தொடர்ந்து யாருடைய எதிர்பார்ப்பும் இல்லை. அதாவது பழைய காலத்து சொல்லுவார்கள், அமாவாசை வரும் ஐயர் வரும் வரை அமாவாசை காத்திருக்காது என்று. எனவே சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், மற்ற கோள்களாக இருக்கட்டும், அது அதனுடைய சுற்றுவட்ட பாதையில் அது அதனுடைய பயணங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு நவக்கோள்களை உன்னுடைய மாற்றி அமைக்க முயற்சி செய்யாமல் நாமும் நம்மை காத்து கொள்ள வேண்டிய அவசியமாகும். எனவே திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது அந்த காலம், இந்த காலத்தில் எவ்வாறு நிச்சயிக்கப்படுகிறது என்பது அனைவரும் அறிந்ததே. எனவே ஒரு மனிதனுடைய அதிகமான காலங்கள் நம்முடன் பயணப்படக்கூடிய கலத்திர விஷயங்களாக லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய மனைவி அமைவதெல்லாம் அவரவருடைய கர்மா அல்லது விதி என்று சொல்லலாம். எனக்கு இந்த விதி கதி பற்றி நான் மிகவும் ஈடுபாடுடன் இதனை கற்றுக்கொள்ள ஆரம்பித்த காலத்தில் மிகவும் லயித்து கற்றுக்கொண்டேன். எனவே விதிமதி ஒருவருடைய என்னதான் மதி வேலை செய்யாது, விதிப்படி நடந்தே தீரும். எனவே 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களையும் முயற்சியின்மையும் நோய் பகைகளும் ஆயுள்களும் வியாதிகளும் நோய்களும் விரைய செலவுகளும் வந்தே தீரும். அதனுடைய தவிர்க்க இயலாது ஏதோ ஒரு சிறு பகுதியாவது நமக்கு அது அதனுடைய காலகட்டத்தில் பயிற்சிகள் என கூறினாலும் பயிற்சிகள் அது அதனுடைய காலங்கள் வரும்பொழுது அது அது நடக்கும். 5 வயதில் போட்ட சட்டையை 50 வயதில் போட முடியாது. எனவே நீங்கள் பிறந்தபோது இருக்கிற மாதிரி இந்த 5 வயதில் இருப்பது போல் இன்று 50 வயதில் நீங்கள் இல்லை. எனவே அன்று இருந்தக்கூடிய நிலைமைக்கும் இன்று இருக்கக்கூடிய நிலைமைக்கும் உறவுகள் மற்றும் நட்புகள் வெளி வட்டாரங்களை நீங்கள் இதில் தெளிவுபடுத்தி கொண்டு உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டு நீங்கள் உங்களுடைய பயண பாதையை தேர்வு செய்து அதிலிருந்து பிரச்சனையிலிருந்து விலகி கொள்ள வேண்டும் என்று பொதுவான ஒரு ஆலோசனையாகவும் வழிகாட்டலாகவும் சிந்தனைக்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டு உள்ளேன். மூன்றாம் ஆண்டு முடிவு செய்து 2022, 23, 24 3 ஆண்டு நிறைவு செய்யும் இந்த தருணத்தில் திரும்ப திரும்ப அந்த கருத்துக்களை வலியுறுத்துவதன் காரணம் 2025இல் புது பொலிவுடன் என்னுடைய தேடல்கள் பகுதி முடிவு நிறைவு பெற்று என்னுடைய புது பரிமாணத்துடன் உங்களுக்கு அதாவது 12 பாவங்களை போட்டு அதன் மூலமாக சிறு உதாரண ஜாதகங்களாக, உதாரண நட்சத்திர ஜாதகங்கள் கட்டங்களாக போட்டு சிறு விளக்கங்கள் அளிக்கலாம் என துவக்கம் என எடுத்துக்கொள்ள வேண்டும். 2025 புதிய பொலிவுடன், இந்த 25 புது பொலிவுடன் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலரும் ஜோதிட அபிமானிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளும். மற்றும் இளைய சகோதரம் மூத்த சகோதரம், உங்களுடைய பலமும் பலகீனமும் உங்களுக்கே தெரியும். பிறர் கூறித்தான் உங்களுடைய பலம் அல்லது பலகீனத்தை பற்றி பிறர் கூற வேண்டியதில்லை. உங்கள் மனசாட்சியுடன் நீங்கள் கேட்டு பாருங்கள், அல்லது உங்களுக்கே தெரியும் உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலகீனம் என்ன. எனவே அடுத்தவர்கள் வழிகாட்ட வேண்டும் என தேவை இல்லை. உங்கள் மனசாட்சியுடன் கேட்டு பாருங்கள். அல்லது கடந்த காலங்களில் நீங்கள் செய்த தவறுகள் அல்லது சரியான முயற்சியின்மை அல்லது கடந்த காலங்களில் நீங்கள் செய்ய தவறியை நீங்கள் பட்டியலிட்டு பார்த்தீர்கள் என்றால் எந்த இடத்தில் நீங்கள் தவறுகள் செய்துள்ளீர்கள் என்று உங்களுக்கே தெரியும். எனவே எந்த இடத்தில் நீங்கள் தோல்வி அடைந்தீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அடுத்தவர்கள் சுட்டி காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய பலம் அது பலகீனமும் உங்களுக்கு தெரிய வரும். எனவே பிறர் உதவி என்பது என்னுடைய பொருளும் நேரமும் காலமும் தான் விரயமே ஒழிய உங்களுக்கு நீங்களே நீதிபதியாக இருந்து உங்கள் மனசாட்சியுடன் கேட்டு பார்த்து கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகள் மூலமாக உங்களை நீங்கள் மாற்றி அல்லது திருத்திக் கொள்ளுங்கள் என கூறி விதிகளும் விதிவிலக்குகளும். எனவே மாறும் விதி விதி நான் இந்த ஜோதிடத்தை ஆரம்ப நிலையை கற்றுக்கொண்ட போது மிகவும் பெருமைப்பட்டு மிகவும் லயித்து நான் கற்றுக்கொண்டது இந்த விதி மதி என்ற இரண்டு ஒரு தலைப்பில் உள்ள பகுதியாகும். எனவே விதிப்படி நடந்தே தீரும், மதி என்னதான் வேலை செய்யாது. எனவே இந்த பகுதியில் உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்காக இதனை சுட்டி காட்டுகிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவளியுங்கள். 2025 புதிய பொலிவுடன் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தொடரும்.